Tamiltrade1000 நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு வாரமாக மார்க்கெட் வந்து எங்கெல்லாமோ போய்கிட்டு இருக்கு, எப்போ இல்லாமல் வந்துட்டுருக்கு. ஆனால் நீங்கள்லாம் லாபம் எடுத்திருக்கீங்களா? கவனமாக பண்ணுறீங்களா? ஆனால் பெரிய பெரிய லாபமும் எடுக்கலாம். ஆனால் நமக்கு எப்பவுமா இருந்தாலுமே நம்ம சின்ன லாபத்தான் சொல்கிறோம். இன்றைக்கி கூட நாங்கள் 2 கால்ஸ் கொடுத்தோம். ஒரு பேங்க் நிஃப்டியில் 45ல் வாங்க சொன்னோம். அதுக்கப்புறம் ஹை அடித்தது எவ்வளோ தெரியுமா? 1894. அப்படி பார்த்தா ஒரே ஒரு லாட்டில் மட்டும் 27,000 ரூபாய்க்கு மேலே நம்ம ப்ராஃபிட் எடுத்துருக்கலாம் ஒரே ஒரு லாட்டில். பட்டு நம்ம அப்படிலாம் நம்மளால் எடுக்க முடியாது. அதேமாதிரி லாஸ் ஆச்சுன்னா நீங்கள் ரிவர்ஸில் பண்ணியிருந்தீங்கன்னு வைங்களேன், 27,000 ரூபா உங்களுக்கு ஒரே ஒரு லாட்டில் லாஸ் ஆகும் கடைசி வரை நின்றுங்கன்னா. நாங்கள் இன்றைக்கி 2 கால்ஸ் தான் கொடுத்தோம். சின்ன சின்ன ப்ரீமியத்தெலாம் கொடுத்தோம். நம்ம எப்பவுமே கொடுக்குறது 1000 ரூபா ப்ராஃபிட் ஒரு நாளைக்கு, அவ்வளோதான். அது மார்க்கெட்டு எவ்வளோ போனாலும் சரி, எவ்வளோ இறங்கினாலும் சரி, எவ்வளோ இறங்கினாலும் சரி, நம்ம மினிமம் டார்கெட்டு 20 கொடுக்குறோம். ஆனால் நம்ம இன்றைக்கி கொடுத்த 2 கால்ஸுமே வந்து எக்கச்சக்கமாக போயிட்டு அது வேறு விஷயம். அது யாருக்கு எப்போ நடக்குங்கிறது தெரியாது, அது இருக்கட்டும். Nifty 24,000 எப்போது தாண்டும்? Bank nifty 52,000 எப்போது தாண்டும்? பிஜேபி கவர்மெண்ட்டு அட்லீஸ்ட் ஒரு 300 பாயிண்ட் மெஜாரிட்டி வந்திருந்ததுன்னா நேற்றுக்கே வந்து இதை தாண்டியிருக்கணும். Nifty 24,000 தாண்டியிருக்கோம், Bank nifty 52,000 தாண்டியிருக்கோம். சா எஃபெக்ட் நேற்றே ஒர்க் ஆகிருக்கும். ஆனால் அவங்களால அவ்வளோ மெஜாரிட்டி வர முடியலை. அப்படிங்கிறதுனால மார்க்கெட் வந்து ரொம்ப ஏறலை, ஃபுல்லாக நெகட்டிவ்ல இருக்குது. ஆனாலும் ஒரு நாளைக்கு வந்து ஸ்பேன் பார்த்திங்கன்னா அது என்ன சொல்கிறது, நிஃப்டி வந்து இன்றைக்கி ஸ்பேன் அப்படின்னா ஹைக்கும் லோக்கும் உள்ள வித்தியாசம் 879 பாயிண்ட்ஸ். Bank nifty 2916 points. அதாவது நான் சொல்கிற மாதிரி தான், 40 ரூபாய்க்கு ஒன்று வாங்குறது வந்து 1800 ரூபா வந்திருக்கு. வரும் நாட்களில் எப்படி இருக்குன்னா பிஜேபி கவர்மெண்ட்டு ஸ்ட்ராங்காக ஃபார்ம் பண்ணது வரைக்கும் இப்படி தான் இருக்கும் மார்க்கெட் வந்து. ஆனால் அதில் நம்ம எடுக்கிறதும் எடுக்காததும் நம்ம எப்படி பண்ணணுங்கிறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது. ஆனாலும் எப்போவுமே நமக்கு கிடைக்கிற அந்த குறைஞ்சபட்ச லாபத்தை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க.
நாங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசரி கிடையாது. ஆனால் மார்க்கெட்டு மேலே போகலாம், கீழே வரலாம், என்னங்கிறது நம்ம லெவல்ஸ் கொடுக்குறோம். அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் உங்களுடைய கேபிட்டல் 25,000 இருந்துச்சுன்னா டெய்லி வந்து நீங்கள் 1000 ரூபாலேருந்து 2000 ரூபா சம்பாதிக்கலாம். இதுதான் நிரந்தரம், எப்பவுமே நிற்கும். இன்னும் ஒரு 10-15 நாளைக்கு அப்புறம் வந்து மார்க்கெட் ரொம்ப ஸ்டடியாயிரும். நிஃப்டி ஒரு 100 ஸ்பேன் கூட வராது, பேங்க் நிஃப்டி 200 ஸ்பேனே வராது ஒரு நாளைக்கு, அதுக்குள்ளே தான் ஓடும். இப்போ இருக்க கண்டிஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி பயங்கரமாக ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி நிஃப்டி க்ளோஸ் ஆனது 22,620. நிஃப்டியோட லைஃப் டைம் ஹை வந்து 23,338. இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து கவர்மெண்ட்டு ஸ்ட்ராங் ஆயிரும். அந்த எல்லா சப்போர்ட்டோடய அவங்க ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஆனாலும் வந்து அது என்ன சொல்கிறதுனா மதில் மேல் பூனை மாதிரி, அதாவது கத்தியில் நிற்கிற மாதிரி தான். இங்கே போவா அங்கே போவா இப்படி நிற்கலாமாங்கிறது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது. பட்டு ஸ்டாக் மார்க்கெட் வந்து நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால் கிராஜுவலாக இன்க்ரீஸ் தான் ஆகும். அதுவும் கவர்மெண்டோட சப்போர்ட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நிஃப்டி வந்து 24,000க்கு கண்டிப்பாக வந்துடும். பேங்க் நிஃப்டி 53,000, 52,000, 53,000ங்கிறது தாராளமாக தாண்டிடும். ஆனால் ஹையை பிரேக் பண்ணும்போது அந்த அளவுக்கு வரும்போது மறுபடியும் உங்களுக்கு வந்து செல் ஆஃப் வந்து நிறைய வரத்தான் செய்யும். அது வந்து ஆஸ் யூஷுவல். இன்றைக்கி நிஃப்டி க்ளோஸ் ஆனது 22,620. சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 200 பாயிண்ட் வச்சுக்கோங்க. அதாவது 22,418, அதாவது 420, அப்புறம் 22,222 ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஒரு 10 நாள் 15 நாள் முன்னாடி இந்த லெவலில் தான் ரொம்ப ஓடிக்கிட்டே இருந்தது, மேலேயும் கீழேயும். ரொம்ப அதிகமாக ஒஸ்ட்டு கண்டிஷனில் போச்சுன்னா 21,998, அதாவது 22,000 வரை போகும் மார்க்கெட். அதுக்கு கீழே போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக மார்க்கெட்டு மேலே தான் போகும். நாளைக்கே கூட 22,922, அதையும் தாண்டினா 23,235. நாளைக்கு கவர்மெண்ட் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிரும். ஆச்சுன்னா 23,538 கூட நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளைக்கு நிஃப்டி எக்ஸ்பைரி. இன்றைக்கி பேங்க் நிஃப்டியில் எவ்வளோ எவ்வளோ லாபம் எடுக்க முடிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு நிஃப்டிலையும் உங்களுக்கு வந்து வீக்லி எக்ஸ்பைரியில் நிறைய எடுக்க முடியும். ஆனால் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, கொஞ்சம் கவனமாக பண்ணிங்கன்னா சின்ன சின்ன ப்ரீமியத்தில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெயிட் பண்ணலாம். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி க்ளோஸ் ஆனது 49,054, 49,054.
சப்போர்ட்டும் அதே மாதிரி தான் 500 500 பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்கோம். 48,566, 48,000, 47,522. எதுக்கு இவ்வளோ லாங்காக கொடுக்குறோன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் இப்படி தான். ஏன்னா விக்ஸு வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் 30% கிட்டலாம் வந்துட்டு. விக்ஸ் அப்படின்னா வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ். அதாவது நிறைய பேர் இதில் ட்ரேட் பண்ணுவாங்க, நிறைய பேர் எக்கச்சக்கமாக மேலே கீழேயுமா ப்ளே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து மார்க்கெட் ரொம்ப ஹெவியாக தான் வாலட்டைலாக இருக்கும். நாளைக்கு ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 49,528 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே போனால் 50,000, அதுக்கு மேலே போனால் 50,578. ஆக்சுவலாக இதையும் தாண்டி நாளைக்கே வந்து 51,000 52,000 போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. எதை பண்ணாலும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். பெரிய ப்ரீமியம் எடுக்காதீங்க. சின்ன ப்ரீமியம்னா நமக்கு லாஸ் கம்மி, அதை எடுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். சின்ன ப்ரீமியம் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது எப்படி பண்ணலாம் என்னங்கிறதுக்கு வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7639210788. சப்போஸ் அதெல்லாம் வேண்டாம், சிம்பிளாக நமக்கு வந்து ஒரு 1000 ரூபா டெய்லி கிடைச்சா போதும். மாதத்துக்கு ஒரு 20,000 கிடைச்சாலே ஒரு பெரிய விஷயம். 25,000 ரூபா நம்ம முதலீடு போட்டுட்டு மாதம் 20,000 எடுக்கிறது வந்து எவ்வளவோ பெரிய விஷயம், நஷ்டமே இல்லாமல். அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களோட ப்ரீமியம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணால் கால் பண்ணி கூட நீங்கள் பேசுங்க, நாங்கள் டீட்டெயில் சொல்கிறோம். ஆனால் பெரிய லாபம் எதிர்பார்க்கக்கூடாது, நஷ்டம் கொஞ்சம் கூட இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கிடலாம். அது மார்க்கெட்டு எவ்வளோ போனாலும் சரி, எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நமக்கு மேலே போனால் நம்ம வந்து பை பண்ண போகிறோம், விற்க போகிறோம். கீழே வந்துச்சுன்னா பிஏ வாங்க போகிறோம், விற்க போகிறோம், அவ்வளோதான். எங்களோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை வச்சு உங்களால் ஏர்ன் பண்ண முடிஞ்சதுன்னா எங்களோட வீடியோஸ், இந்த யூடியூப் வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட ரிலேஷன்ஸுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். Okay friends, thank you. Happy trading. Good night.